என்னங்க, நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். நீங்களும் ரொம்பவே சந்தோஷப்படுற மாதிரி நான் உங்களுக்கு ஒன்று காமிக்கிட்டுங்களா? இங்கே பாருங்க, நம்ம டாபின் குட்டி திரும்பவும் வந்துட்டான். இது நம்ம டாபின் குட்டி கிடையாது. இவங்களுக்கு இன்னும் பேரெல்லாம் வைக்கல. இவங்களை வந்து எங்களுக்கு ஒருத்தவங்க கிஃப்டாக கொடுத்தாங்க. சரி, இன்னும் ஒரு பெண் முயலும் கேட்டிருக்கோம். அவங்க வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் சேர்த்து பேர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். பாருங்க, ஆனால் நம்ம டாபின் குட்டி எப்படியெல்லாம் சேட்டை பண்ணுவானோ அதே மாதிரி சேட்டை பண்ணிட்டு இருக்கான். நம்ம டாபின் குட்டி நம்மளை விட்டு போனதுக்கப்புறம் நம்ம தம்பி கதிர் ரொம்பவே வருத்தப்பட்டான் இல்லைங்களா? அதெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு அவங்க வீட்டில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நமக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆண் முயல், இன்னொரு பெண் முயலும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெண் முயல் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் சேர்த்து சேம் ஒரே மாதிரி ஏதாச்சும் ஒரு நல்ல பேராக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம தம்பி கதிர். கதிர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த முயல் எடுத்துட்டு வந்ததுமே நான் இதை வளர்க்க மாட்டேன், நம்ம டாபினை வளர்த்துட்டு நம்ம டாபினுக்கு அந்த மாதிரி ஆனதும் என்னால் தாங்க முடியல, இதுக்கும் ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா நான் வந்து எனக்கு வேணாம், நான் வளர்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து என் தம்பி வந்துட்டு, இல்லைடா இதுக்கு எதுவுமே ஆகாது, இது வந்து வீட்டு முயல், இது வந்துட்டு ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 3-4 வருஷம் இருக்குண்டா, நல்லாவே இருக்கும், இதை வளடா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவன் வளர்க்க ஒத்துக்கிட்டான். இந்த முயல் குட்டி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்குமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. நம்ம டாபின் குட்டி திரும்பவும் நம்ம கிட்ட வந்த மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம டாபின் எப்படி நம்ம மேலெல்லாம் ஏறி ஏறி உக்காந்துடுவான், நம்ம கிட்டவே வருவான் இல்லைங்களா, அதே மாதிரியே பண்ணுறாங்க இவனுமே. பாருங்க நம்ம கதிர்கிட்டே எப்படி போகிறான்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த முயல் குட்டியை வளர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம தம்பி கதிர்க்கு வந்து நான் ஒரு கண்டிஷன் போட்டேங்க. ஏற்கனவே நம்ம டாபின் குட்டியை வந்து தண்ணியில் நனைச்சி குளிக்க வச்சதுனால தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால் இதை வந்து குளிக்க வைக்காதடா அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் அவன் இந்த முயல் குட்டி கொடுத்த உடனே வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் சுடு தண்ணியை வச்சு தண்ணி தொட்டு குழந்தைங்கள துடைப்பாங்க பாருங்க, அதே மாதிரி தொடச்சி வச்சிருக்கான் இவன். டெய்லியுமே அப்படி துடைப்பானாமா அவன் சொல்கிறது, குளிக்க வைக்க மாட்டேன், எனக்கு டெய்லி கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு கொடுமா, நான் அதை தொடச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த முயல் குட்டி பார்த்தீங்கன்னா புல்லு தாங்க சாப்பிடுது. நேற்று நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புல்லு எடுத்துகிட்டு வந்து போட்டான் கதிர். அதை வந்து நைட்டு ஃபுல்லாக அது சாப்பிட்டு முடிச்சிடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கான். ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து அந்த பில்லை அதுக்குள்ளார போட்டுட்டு அதுக்கு ரெடி பண்ணி விட்டுட்டு போவான் அவனே. இந்த முயல் குட்டி நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் நம்ம டாபினே நம்ம கிட்ட வந்த மாதிரி இருக்குங்க. எனக்கு என்னமோ பாருங்களேன் எவ்வளோ ஒரு அழகாக க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நல்லா புசு புசுன்னு ஒரு மாதிரி நல்லா அழகாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கே. ஆனால் யாரும் தயவு செஞ்சு கண்ணு வச்சிடாதீங்க.
நம்ம டாபின் இதே மாதிரி தாங்க நம்ம மேலெல்லாம் என் மேலெல்லாம் ஏறி ஏறி உக்காந்துக்குவான். கதிர்கிட்டே தான் போவான் எப்போ பார்த்தாலும். டாபின் அப்படின்னு கூப்பிட்டாவே சரி அப்படியே ஓடி வருவான். அதே மாதிரியே இருக்குங்க எனக்கு என்னமோ. இப்போவும் என் மேலே தான் உக்காந்துட்டு இருக்கான் இவன். இவனுக்கு ஒரு நல்ல பேராக சூஸ் பண்ணி வைக்கணுங்க. சரி அதே டாபின் அப்படின்னு சொல்லி வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா கதிர் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறான். வேணாமா அது ராசி இல்லை போல அப்படிங்கிறான். அதே மாதிரி என்கிட்ட வீடியோ பிடிக்க கூட அவன் அனுமதிக்கல. ஃபஸ்ட்டு இந்த ஒரு வீடியோ மட்டும் போட்டுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வீடியோ எடுத்துன்னு இருக்கேன். என்ன பண்ணுறான் பாருங்க. முதல்ல ஒரு பேரை வைக்கணும் அதுக்கு. பெண்முயல் வந்தால் தான் ரெண்டுத்துக்கும் சேர்த்து பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறான் கதிர். பெண்முயல் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரே மாதிரி பேர் வைப்பானாமா. ஃபஸ்ட்டு வளர்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு பயமாக இருக்குமா வேண்டான்னு நான் வளர்க்கல அப்படின்னா. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தா ரொம்பவே பாசமாக வச்சுன்னு இருக்கான். இப்போது இது என்ன ஆகுன்னு தெரியல, எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சரி இருந்தாலும் அது வீட்டில் இருக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக இருக்குது. ஒரு மாதிரி கூட ஏதோ ஒரு குழந்த இருக்கிற மாதிரி நல்லா இருக்குது. சரி அதனால் நானுமே எப்படியாச்சும் வச்சு வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். பாருங்கள் எப்படியெல்லாம் போய் போய் ஒளிஞ்சிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று தாங்க இதை கொண்டு வந்து விட்டாங்க. இதுக்கு மேலே தான் இதுக்கு எல்லாமே நம்ம ரெடி பண்ணணும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேட்டு, பழைய மேட்டில் வந்து பில்லை போட்டு அதுக்கு மேலே இந்த முயல் குட்டியை வந்து விட்டுட்டு அதுக்கு மேலே அன்னக்குடையை போட்டு மூடி வைக்கிறான். மூடி வச்சுட்டு இப்போ இதுக்கு நம்ம வந்து கூண்டெல்லாம் இதுக்கு மேலே தான் ரெடி பண்ணணும். இப்போதைக்கு இப்படி தான் பண்ணுறான். ஏதாச்சும் பூனைக்குட்டி ஏதாச்சும் வந்துட்டால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்தாலும் மேலே வர சான்ஸ் இல்லை. அதனால் இப்படி வச்சுட்டு போயிருக்கான் ஸ்கூலுக்கு. நம்ம டாபின் குட்டியை பார்த்தா நாங்கள் ரொம்பவே ஆசையாக வளர்த்தோம். ரொம்பவே விருப்பப்பட்டு ரொம்ப ஆசையாக வளர்த்தோம். ஆனால் அது என்னமோ தெரியல, எங்கள் கூட ரொம்ப நாளைக்கு அது இல்லை. இந்த முயல் குட்டியாச்சும் எதுவுமே ஆகாமல் ரொம்ப நாளைக்கு எங்கள் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் விஷ் பண்ணுங்க.